அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹிற்கே எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லியிருந்தீங்களோ அவங்க எல்லாருக்காகவும் நான் துவா செஞ்சேன். எனக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக கேட்கக்கூடிய துவாக்களுக்கு அல்லாஹ் தாலா உடனே கபூல் செய்கிறான். இன்ஷா அல்லாஹ் துவாவின் மூலம் ஒன்றிணைவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சின்ன சூறா நம்மளோட வாழ்க்கையவே மாற்ற முடியும் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? ஆனால் இதுதான் உண்மை. நிறைய பேரோட அனுபவம் வாய்ந்த ஒரு அமலாக இருக்குது. அதாவது இந்த சூறா நம்ம எல்லாருக்குமே தெரியும், குரான்லேயே ரொம்ப சின்ன சூறா இது. அதுதான் அல் கௌசர், எண்ணற்ற நன்மைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னா அத்தைனா அந்த சூறா தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அத்வைனாக்கல் கௌசர் ஃபஸ்வல்லி லி ரப்பிக வன்ஹர் இன்ன ஷானி அக ஹுவல் அப்தர். ஓட அர்த்தம் என்னன்னா, நபியே, நிச்சயமாக நாம் உமக்கு கௌசர் என்ற தடாகத்தை கொடுத்திருக்கின்றோம். எனவே உம் இறைவனுக்கு நீர் தொழுது குர்பானியும் கொடுப்பீராக. நிச்சயமாக உம்முடைய பகைவன் எவனோ அவன்தான் சந்ததியற்றவன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், குரான் அப்படிங்கிறது இருபத்தி மூணு வருஷங்களாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது அந்த நடக்கிற ச அந்த நடக்கிற நிகழ்வுக்கு ஏற்ற மாதிரி ரசூல்லாவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இறங்குச்சு. இருபத்தி மூணு வருஷமாக வந்து குரான் வந்து இறங்குச்சு. அப்போது இந்த ஆயத் எப்போ இறங்குச்சு அப்படின்னா, ரசூல்லாஹுவை இந்த ரசூல்லாஹுக்கு வந்து ஒரு மகன் வந்து இறந்து போயிடுவாங்க. அப்போது அந்த மக்கத்து காஃபிர்கள்லாம் வந்து ரசூல்லாவை என்ன பண்ணுவாங்கன்னா கேலி பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து சந்ததி இல்லா சந்ததி இல்லாதவங்களாம் எல்லாம் நீங்கள் ஆயிட்டீங்க, உங்களுக்கு வந்து சந்ததியே கிடையாது அப்படின்னு வந்து கேலி பண்ணுவாங்க. அப்புறம் வந்துட்டு யூதர்களின் தலைவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, முகமதுக்கு வந்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு அப்புறம் அவர் இறந்ததுக்கு அப்புறம் கூட பேர் சொல்கிறதுக்கு ஒரு சந்ததியுமே கிடையாது அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் தான் அவங்களுக்கு எச்சரிக்கையாக அல்லாஹு தாலா இந்த வசனத்தை வந்து இறக்குவான். அதாவது உங்களுடைய பகைவன் யாரோ அவன்தான் சந்ததியற்றவன், நீங்கள் கிடையாது. உங்களுக்கு வந்து நான் வந்து கௌசரை வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து குர்பானியும் கொடுத்து அல்லாஹுக்கு வந்து தொழுது நன்றி செலுத்துங்க அப்படிங்கிற மாதிரி அல்லாஹு தாலா இந்த வசனத்தை வந்து இறக்கியிருப்பான். இந்த சூறாவோட சிறப்புகளை நம்ம சொன்னோம் அப்படின்னா சின்ன சூறா தான், ஆனால் இதுக்குள்ள சிறப்புகள் அவ்வளோ சிறப்புகளை அல்லாஹு தாலா நம்மளுக்கு கொடுத்துருக்கான். குரான் ஆயத் அப்படின்னாவே அது வந்து நம்மளுக்கு வந்து மா மருந்து தான், நமக்கு வந்து பெரிய அருட்கொடை தான். ஏன்னா ஒவ்வொரு சூறாவுமே நம்மளுக்கு ஒவ்வொரு சிறப்புகளையும் ஒவ்வொரு பலனையும் அள்ளி கொடுக்கும். நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த சூறாக்களை ஓதுறதின் மூலமாக அல்லாஹு தாலா நம்மளுக்கு அளப்பரியாத சந்தோஷத்தையும் நிம்மதியையும் மனக்கவலையையும் போக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். ஆனால் நம்ம இறையச்சத்தோடு உட்கார்ந்து இஹ்லாஸோடு ஓதுறதுல தான் இருக்குது. இந்த சின்ன சூறாவை தஹஜ்ஜத் தொழுது முடிச்சிட்டு உட்கார்ந்து ஒரு நூறு முறை ஓதி உங்களுடைய தீன் துனியாவோட வாழ்க்கை இது தேவைகளை கேட்டு பாருங்களேன். அல்லாஹு தாலா உங்களுக்கு அப்படியே நடத்தி தருவான். அதில் எந்தவித சந்தேகமே கிடையாது. இது நம்மளுக்கு வந்து ரெண்டாவது உண்மை சம்பவம். அதாவது அந்த சகோதரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை, எனக்கு வந்து யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியல, எல்லார்கிட்டையும் நான் கேட்டு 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 நான் ஓஞ்சு போயிட்டேன். கடைசியாக நான் வந்து என்னோடய ரப்பு என்னை கைவிட மாட்டான் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த ஒரு சூறாவை நான் ஓதுனேன். தஹஜ்ஜத் தொழுது முடிச்சுட்டு இந்த ஒரு சூறாவை நான் நூறு முறை ஓதுனேன். காலையில் ஆறு மணிக்கு எனக்கு வந்து ஒரு பலன் கிடச்சிருச்சு. நான் எப்படி தூங்கும்போது எவ்வளோ கவலையோட எவ்வளோ இதோட நான் மன வருத்தத்தோட என்னோட ஆனால் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. என்னோடய ரப்புட்ட நான் தெளிவாக நான் வச்சுட்டு நான் தூங்கினேன். காலைல எந்திரிக்கும் போது அவ்வளோ அள அப்படி ஒரு சந்தோஷத்தை என்னோடய ரப்பு கொடுத்தான். இந்த சூறாவை நான் மறக்கவே மாட்டேன். இன்ன வரைக்கும் இந்த சூறாவை நான் ஓதிட்டே இருக்கேன் அப்படின்னு அவங்களோட சந்தோஷமான ஒரு இன்சிடெண்ட்டை வந்து பகிர்ந்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவங்க வந்துட்டு எப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் இருந்திருக்காங்க. அந்த இன்னொன்று கேட்குறவங்க எல்லாருமே வந்து நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, ஏன் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து கபுலாகுது, எங்களுக்கு ஏன் கபுலாக மாட்டேங்குது, நான் கேட்குற துவா ஏன் கபுலாக மாட்டேங்குது, நான் மட்டும் இதை கேட்கும்போது ஏன் கபுலாகலை அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இப்போ சொன்னாங்கல்ல, அவங்க யாருமே எனக்கு இல்லை, அல்லாஹ் மட்டும்தான் உதவி செய்யக்கூடியவன் நான் நின்றேன் அந்த இடத்துல, அதுதான் மேட்டர். யா எப்போவுமே நம்ம துவா செய்யும்போது யாருமே இல்லை, நீ மட்டும்தான் அப்படிங்கிற நம்பிக்கையை நம்ம தெளிவாக அங்கே வச்சு கேட்டோம் அப்படின்னா இம்மையிலையும் மறுமையிலையும் நம்ம தான் வெற்றியாளர் இன்ஷா அல்லாஹ். இந்த இந்த சூறா கண்டிப்பாக ஓதி பாருங்க. ஹஜ்ஜத் தொழுது முடிச்சுட்டு ஓதுங்க. அல்லாஹு தாலா மிகப்பெரிய பலனை தருவான், உங்களுடைய தேவைகளையுமே நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுங்கிற உயர்ந்த சொர்க்கத்தை தருவான். நான் என்னுடைய துவா செய்தவளாக விடைபெறுகிறேன். வ ஆஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.